நான் உங்கள் சரண்யா தான். இப்போ எங்கே இருக்கேன்னா ஆஸ்பத்திரிக்கு தான் வந்திருக்கேன். எனக்கும் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. பாப்பாவுக்கு ஆறு நாளாகவே இருக்குது. எனக்கு வந்து அஞ்சு நாளாக. அவளால் தான் எனக்கு சளி பிடிச்சிது. சரி, அதை விட்டுருவோம். நம்ம இப்போ வந்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. பாப்பாவுக்கு ப்ளட் டெஸ்ட் வந்து எடுத்தாங்க. ஏன்னா ஒரு வாரம் இருக்கிறதுக்காக எடுத்தாங்க. எடுத்து பார்த்துட்டு நார்மல் தாம்மா, எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் வருது இப்போ வந்து அப்படின்னு சொன்னாங்க. மாத்திரைலாம் எழுதி தந்திருக்காங்க, எனக்குமே எழுதி தந்திருக்காங்க. இப்போ வந்து எதுக்கு இந்த வீடியோனா, இங்கே வந்து எனக்கு தண்ணி தாகம் எடுத்துருச்சா இந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன். சுவிட்சு எங்கேயுமே இல்லை. எப்படி நம்ம வந்து தண்ணி எடுப்போம்னு எனக்கு ஐயோ ஒரு அரை மணி நேரமாக நான் பார்த்துருப்பேன், எங்கடா இருக்குது, என்னடா பண்ண அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நர்ஸ் அக்கா வந்து சரி இதை அமுத்தி பார்க்கலான்னு அமுத்தி பார்க்குறாங்க, தண்ணி வருது. எதை தெரியுமா நான் பண்ணி காட்டுறேன். கிளாஸ் வச்சுருக்கேன், சரியா? இந்த இதை வந்து அமுக்குனா தண்ணி வருமா? வந்தால் வருது பாருங்க. ஐயோ, மறுபடியும் இதே அமுத்துனா தண்ணி நின்றும். ஐயோ, எத்தனை பேர் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்க? நான் தான் இது ஃபஸ்ட் டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காமல் இதை பற்றி உங்கள் கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். நம்ம வச்சா பாப்பா அங்கே இங்கேயும் ஓடிட்டுருக்காங்க. வச்சா பாப்பா வஜ்ஜி மேலே அந்த இருக்கு பாருங்க. வஜ்ஜா மேலே வர்ஷா மேலே இங்கே வா, இங்கே வா வர்ஷா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு இது பண்ணுறோம்.